வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு அருமையான அரசால் இயக்கப்படக்கூடிய சொசைட்டிலேருந்து வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு வேலையை பற்றி பார்க்க போகிறோம். இந்த வேலையை பற்றி பார்த்தா என்ன ஸ்பெஷல்னாங்க, எதுவுமே இல்லை. என்ன எதுவுமே இல்லைன்னு பார்த்தீங்கன்னா, ஆமாங்க, காம்படிஷனே இல்லை. ஆனால் சம்பளம் டிஎன்பிசிக்கு ஈக்குவலாக தராங்க. என்னன்னு பார்த்தா உங்கள் வேலைக்கான ஸ்டார்டிங் சேலரி 28,200. இந்த 28,200ங்கிறது பார்த்திங்கன்னா பேசிக் மட்டும்தாங்க. அது போக நீங்கள் வந்து அது போக உங்களுக்கான allowances, quarters, cars facilities and other அலோன்ஸ்லாம் சேர்த்து பார்த்தீங்கன்னா நியர்லி 36,000 37,000 வரும்னு சொல்கிறாங்க மொதல் மாதத்துலேருந்து. ஸோ ஒரு அருமையான வேலை. ஆனால் காம்படிஷனே இல்லை, அப்ளை பண்ணுறதுக்கே ஆள் இல்லை. ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வேலை இருக்குங்கிறதே நிறைய பேருக்கு தெரியறதில்லை. டிஎன்பிசி, ரயில்வே, பேங்க், ஆர்ஆர்பி இந்த மாதிரி வேலையை மட்டும்தான் வேலையாக நினைக்கிறாங்க. அது முற்றிலும் தவறான விஷயம். நம்மளுக்கு வேலை கவர்மெண்ட்டு தான் அப்படின்னு முடிவாயிட்டுனா அது கார்ப்பரேட் வேலையாக இருந்தாலும் சரி, கலெக்டர் வேலையாக இருந்தாலும் சரி, கவர்மெண்ட் வேலை கவர்மெண்ட் வேலை தான். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோ பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாமே பார்க்கலாம். இதுக்கு என்னென்ன எலிஜிபிள் குவாலிஃபிகேஷன்ஸ் இருக்குது, ஏஜ் என்ன கொடுத்துருக்குறாங்க, அதுக்கான சேலரி டீட்டெயில்ஸ் என்ன, மற்ற செலெக்ஷன் ப்ராசஸ் என்னங்கிறத ஃபர்தராக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ பார்க்க போகிறது South India multi stage agriculture cooperative society, அதாவது தமிழ்நாடு அரசின் கீழ் இயக்கப்படக்கூடிய ஒரு சொசைட்டி நிறுவனம். பொதுவாக பார்த்திங்கன்னா இது கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா, அதாவது ministry of agriculture and farmers வெல்ஃபேருக்குள்ளே வரும். நம்ம தமிழ்நாட்டில் ஸ்பெசிஃபிக்காக பார்த்தீங்கன்னா சிம்கோன்னு சொல்லக்கூடிய South India multi stage agriculture cooperative society, அதாவது வேளாண் பொருட்கள், வேளாணால் விளையக்கூடிய பொருட்களை வணிகம் செய்யக்கூடிய ஒரு அரசாங்கத்துக்குரிய உரித்தான ஒரு கழகம்னு வச்சுக்கலாம். இதில் வந்து கொடுத்துருக்க போஸ்டிங் பார்த்திங்கன்னா office assistant, salesman and supervisor. இது 2024க்கான வேக்கன்சி. இது வேலை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஆஃபீஸ் மட்டும்தாங்க. Office, branch office and Amudham cooperative AYUSH அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. அது வேறு ஒன்றும் இல்லைங்க, அவங்களோட குட்டி குட்டி ஷாப்ஸ். இப்போ நீங்கள் சித்தா காலேஜ் போனீங்கன்னா சித்தாவில் ஒரு கிளினிக் போட்டிருப்பாங்க. அந்த கிளினிக்குக்கும் ஹாஸ்பிட்டலுக்கும் ஒரு சிறிய தொடர்பு இருக்கும். அதாவது அவங்களோட ப்ராடக்டை இவங்க சேல் பண்ணுறாங்க. அதே சேம் தான் இங்கே கொடுத்துருக்குறாங்க. வேறு ஒன்றுமே இல்லைங்க, வேலை கவர்மெண்ட் வேலை தான். அது லொக்கேஷன் மட்டும் உங்களுக்கு ஷாப் அல்லது ஆயுஷ் டென்டல் ஹாஸ்பிட்டல் அல்லது SIMCO கோஆப்ரேட்டிவ் சூப்பர் மார்க்கெட்டுன்னு சொல்லிட்டு ஒரு 3 விதமான ஏரியா கொடுத்துருக்குறாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதோட டோட்டல் வேகன்சி பார்த்திங்கன்னா 48ங்க. ஜென்ரல் 23, ஓபிசி 12, எஸ்சி எஸ்டி 6 இந்த மாதிரி கொடுத்துருக்குறாங்க. ஏஜ் ரிலாக்ஸேஷன் பார்த்திங்கன்னா 21 வயசு, அதாவது எனி டிகிரி முடித்த யார் வேணாலும் அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறது தான் இதோட கணக்கு. 21 வயசுலேருந்து நீங்கள் அதிகபட்சமாக 35 வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். எஸ்சி எஸ்டியாக இருந்தீங்கன்னா. ஓபிசியாக இருந்தால் 33 வரைக்கும் அப்ளை பண்ணலாம். ஓபிசி எஸ்சி எஸ்டின்னு கொடுத்துருக்குங்க, நல்லா பார்த்துக்குங்க. பிசி சர்டிஃபிகேட்டையோ எம்பிசியோ வச்சு அப்ளை பண்ணாதீங்க. வேலை தான் தமிழ்நாடு வேலை. ஆனால் உங்களுக்கு வந்து எடுக்கக்கூடிய ஏஜ் ரிலாக்ஸேஷன் மெத்தட் பார்த்திங்கன்னா Central government. So OBC certificate இல்லைனா தயவு செஞ்சு ஓபிசி அப்ளை பண்ணிக்கோங்க. இடபிள்யூஎஸ் கேட்டகரிக்கு வரவங்க இடபிள்யூஎஸ் கேட்டகரிக்கான ஸ்பெசிஃபைடு ஃபார்மையும் ஃபில்லப் பண்ணி அப்டேட் பண்ண மறந்துடாதீங்க. ஓகே, அடுத்ததாக பே ஸ்கேல். பே ஸ்கேல் பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டுக்கு 20,200ன்னு போட்டிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் சேல்ஸ்மேனுக்கு 26,200, சூப்பர்வைசருக்கு 28,200. என்ன ப்ரோ எனி டிகிரின்னு போட்டிருந்தீங்க, சேல்ஸ்மேனுன்னு போட்டிருக்கு. சேல்ஸ்மேனுக்காக நான் எனி டிகிரி படித்தேன்னா ஒரு டிகிரி குவாலிஃபைட் கேண்டிடேட் நான் எப்படி ஒர்க் பண்ண முடியும்னு பார்த்தீங்கன்னா, அதுக்காக தான் உங்களுக்காக சூப்பர்வைசர்னு ஒன்று கொடுத்துருக்குறாங்க. இதோட பேசிக் மட்டும்தாங்க 28,200. நல்லா புரிஞ்சுக்கணும். உங்களுக்கான அதிகபட்ச ஊதியத்தொகை மாதத்திற்கு 37,000லிருந்து 39,000க்கு வருவதற்கான சாத்தியக்கூறு இருக்குது. உங்களுக்கான அலோன்சஸை பொறுத்து இருக்குது. இது மேபி 2,000 கூடவோ குறையவோ இருக்கலாம். சேம் தான் ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் அண்ட் சேல்ஸ்மேனுக்காக. இதில் உங்களுக்கு வந்து என்னென்னா, முதல் ஒரு வருடம் வந்து உங்களை தற்காலிகமான பணிகளுக்கு மட்டும்தான் வச்சுருப்பாங்க. என்ன ப்ரோ கவர்மெண்ட்னு சொன்னீங்க, தற்காலிகம்னு சொல்கிறீங்கன்னு நினைக்க வேண்டாம். அதாவது இவங்களோட டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் படி நீங்கள் 365 நாள், அதாவது ஒரு வருஷம் உங்களை ப்ரொபகேஷன் பீரியடில் வச்சுருப்பாங்க. அந்த வேலைக்கு நீங்கள் தகுதியான ஆள் தானா இல்லையான்னு செக் பண்ணும் பட்சத்தில் வேறு ஒரு கவலையுமே வேண்டாங்க. உங்களை எடுத்துட்டாங்கன்னா எந்தவித பிளாக் மார்க்கும் இல்லாத பட்சத்தில் நீங்கள் கன்ஃபார்மாக அரசு ஊழியர் தான். அதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. வேறு எந்த விதமான காம்படிஷனோ எந்த விதமான பாலிடிக்ஸோ அதில் இருக்காது. அவங்களோட பேசிக் நாம்ஸ் அந்த மாதிரி இருக்குது. மற்றபடி இதில் உங்களுக்கான நீங்கள் பயப்படக்கூடிய விஷயங்கள் எதுவும் இல்லை. எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா office assistant 10th 12th IT diploma, சேல்ஸ்மேனுக்கு வந்து நீங்கள் எனி டிப்ளமோ வரைக்கும் முடிச்சிருக்கலாம். சூப்பர்வைசருக்கு மட்டும் எனி டிகிரி, அது எந்த டிகிரியாக இருந்தாலும் சரி, ஈவன் இன்ஜினியரிங்காக இருந்தால் கூட அப்ளை பண்ணலாம். செலெக்ஷன் ப்ராசஸ் எனக்கு இந்த இதிலே ரொம்ப பிடிச்சது என்னென்னு பார்த்தீங்கன்னா selection process written, certificate verification, interview முடிஞ்சு. ஒவ்வொரு இதை மாதிரி phase 1, phase 2, phase 3 அது இதுன்னு எதுவுமே இல்லாமல் பேசிக்காக ஜென்ரல் நாலேஜுங்க, general mathematics, aptitude, agriculture question 25, cooperative management 25. இருக்கிறதுலே ஈஸியான சப்ஜெக்ட் அக்ரிகல்ச்சர் அண்ட் கோஆப்ரேட்டிவ். ரொம்ப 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 ஈஸியாக இருக்கும். அதை விட ஈஸியானது ஜென்ரல் நாலேஜ் மேத்தமெட்டிக்ஸ். நீங்கள் ஒரு எக்ஸாம் அஸ்பைரண்ட் நார்மலாக நீங்கள் டிஎன்பிஎஸ்சிக்கு அப்ளை பண்ணால் கூட இந்த எக்ஸாமை நீங்கள் ப்ரிப்பேரே பண்ணாமல் அடிச்சிடலாங்க. ரொம்ப செம ஈஸியான எக்ஸாம். 1.5 மணி நேரத்தில் 100 மார்க் கேட்குறாங்க. நீங்கள் அதில் பாஸ் ஆனாலே போதும், உங்களுக்கு இதுக்கான காம்படிஷனும் அதிகம் இருக்க போகிறதில்ல. இருந்தாலும் ஃபர்தர் டீட்டெயிலாக பார்க்கலாம். ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் 500 கொடுத்துருக்குறாங்க. எஸ்சி எஸ்டியாக இருந்தால் 250, இது ரீஃபண்டபுள் கிடையாது. மானே தேனே பொன்மானே எல்லாமே சேம் தான். நீங்கள் இதை ஆன்லைனில் மட்டும்தான் அப்ளை பண்ணணும். இல்லை ப்ரோ நான் ஆஃப்லைனில் தான் அப்ளை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த அட்ரஸை நோட் பண்ணிக்கோங்க. இந்த அட்ரஸ் அக்கௌண்ட் நம்பருக்கு தான் நீங்கள் வந்து அவங்களுக்கு வந்து நீங்கள் பேங்கில் அமௌண்ட்டு கட்டி செலான் அனுப்பணும். செல்லான் காப்பி அனுப்ப மறந்துடாதீங்க. செல்லான் காப்பி இல்லாத அப்ளிகேஷன்ஸ் வந்து டைரெக்டாக ரிஜெக்ட் பண்ணப்படும்னு அவங்களால டைரெக்டாக சொல்லியிருக்கிறாங்க. எப்படி அப்ளை பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கான போஸ்டல் கோட் கவர் ஒன்று வாங்கிக்கோங்க. அந்த கவர் வந்து பார்த்திங்கன்னா அந்த கவர் வந்து அவங்க கொடுத்துருக்கக்கூடிய ஸ்பெசிஃபிகேஷன் சைஸில் இருக்கணும். போஸ்டல் கவர் சைஸ் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் 24க்கு 20, அதாவது 24க்கு 10 அந்த சைஸில் தான் இருக்கணும் போஸ்டல் கவர். நீங்கள் பாட்டுக்கு A1 A2 size வைக்கிற மாதிரி பாண்ட் கவர் வைக்கிற அளவுக்கு பெருசாக வாங்கிடாதீங்க. அவங்க கொடுத்துருக்க சைஸில் வாங்கி அதில் மறக்காமல் 27 ரூபாய்க்கான போஸ்ட் ஸ்டாம்பையும் போஸ்ட் பண்ணணும். அதாவது நம்ம இதுக்கு முன்னாடி அப்ளை பண்ணியிருந்த ஒரு வேலை பார்த்துருந்திங்கன்னா இதே மாதிரி என்ன பண்ணியிருந்தாங்கன்னா அவங்க வந்து கேட்டிருந்தது 10 ரூபா ஸ்டாம்ப், இவங்க 27 ரூபா ஸ்டாம்ப். அது அவங்களுக்கான ஸ்டாண்டர்ட். இதெல்லாம் நம்ம பெருசாக எடுத்துக்கிட வேண்டாம். அப்ளிகேஷன் ஆஃப்லைனில் மட்டும்தான் பாஸ் ஆகும். பேமெண்ட் மட்டும் நீங்கள் ஆன்லைனாக ஆஃப்லைனானு சூஸ் பண்ணிக்கலாம். என்னோடய பெட்டர் ஆப்ஷன் நீங்கள் ஆன்லைனில் சூஸ் பண்ணுங்கள். உங்களால் முடியாத பட்சத்தில் ஆஃப்லைனுக்கு போங்க. நான் அப்பா மூலியமாக தான் அப்ளை பண்ணுறேன், அண்ணா அங்கிள் மூலியமாக தான் அப்ளை பண்ணுறேன், அவங்களுக்கு அதை பற்றி தெரியாது அப்படிங்கிற பட்சத்தில் இந்த அக்கௌண்ட் நம்பரை அவங்களுக்கு மறக்காமல் எழுதி கொடுத்து இந்த டீட்டெயிலுக்கு போய் சேர்கிற மாதிரி பார்த்துக்குங்க. அவங்களோட பிரான்ச் ஆஃபீஸோ அவங்களோட சப் பிரான்ச்சுக்கும் அனுப்ப வேண்டாம். ஹெட் ஆஃபீஸ் வேலூரில் இருக்குது, நம்ம தமிழ்நாட்டுக்கான ஆஃபீஸ். பேங்க் ஆஃப் இந்தியாவில் அக்கௌண்ட் வச்சுருக்கிறாங்க. அக்கௌண்ட் நம்பர் இது தான், அவங்களுக்கான IFSC கோடு இது தான். 1க்கு 2 டைம் கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு பண்ணுங்கள். உங்களுக்கான ஃபீஸ் என்னவோ அதை மட்டும் நீங்கள் பே பண்ணால் போதும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டாக்குமெண்ட் என்க்ளோசர், அதாவதுங்க நீங்கள் இப்போ ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டுக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா 12th தான் கேட்டிருக்காங்கன்னா நீங்கள் 12th வரைக்கும் மட்டும் சர்டிஃபிகேட்டை வச்சா போதும். ஜெராக்ஸ் ஒன்லி. நீங்கள் பாட்டுக்கு எனக்கு எல்லாம் தெரியும், நிறைய படிச்சிருந்தா தான் வேலை உடனே கொடுப்பாங்கன்னு நினச்சி கொடுக்காதீங்க. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் ஓவர் குவாலிஃபிகேஷனால் ரிஜெக்ட் ஆன அப்ளிகேஷன் நிறைய இருக்குது. ஸோ அதில் நீங்கள் ஒரு ஆளாக வந்துடாதீங்க. SSLC, HSC, degree, நீங்கள் இப்போ சூப்பர்வைசருக்கு அப்ளை பண்ணுறதா இருந்தால் டிகிரி வைங்க. ஏதாவது ஒரு டிகிரி, பிஜி சர்டிஃபிகேட்டு கூட வைக்கலான்னு சொல்லியிருக்கிறாங்க. என்னோட ஸ்ட்ராங்கான ரெக்கமெண்டேஷன் வேண்டாம். நீங்கள் சூப்பர்வைசருக்கு யூஜி சர்டிஃபிகேட், அதாவது பிஎஸ்சி, பிகாம், பிஏ, பிஇ ஏதோ ஒரு சர்டிஃபிகேட்டை மட்டும் வைங்க. கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் மஸ்ட்டுங்க. இது மூலிமா தான் உங்களுக்கு வந்து ரிசர்வேஷன் வந்து இது பண்ணுவாங்க. Aadhaar card, passport size photo, முக்கியமாக இன்கம் சர்டிஃபிகேட்டை வைங்க. இஃப் அவைலபிள்னு கொடுத்துருக்குறாங்க. அவங்க வைக்கிற ட்விஸ்ட்டே இந்த மாதிரி தான் வைப்பாங்க. ஏன்னா உங்களுக்கு எக்ஸாமில் ஃபில்ட்ரேஷன் அதிகம் இல்லைங்கிறதுனால இந்த மாதிரி ப்ராசஸ் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனில் தான் உங்களை ரிஜெக்ட் பண்ணுறதுக்கு பார்ப்பாங்க. ஸோ அதில் இடம் கொடுக்காதீங்க. நீங்கள் அதாவது வறுமை கோட்டிற்கு கீழே உள்ளவராக இருக்கிறீங்க, உங்களோட ஆண்டு வருமானம் வந்து 2 லட்சத்துக்கும் குறைவாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் அதில் தாராளமாக அப்ளை பண்ணுங்கள். எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் மஸ்ட்டுங்க, கண்டிப்பாக கொடுங்க. இஃப் அப்ளிகபிள்னு கொடுத்துருக்குறாங்க. அல்லது டெக்னிக்கலாக அதர் குவாலிஃபிகேஷன் சர்டிஃபிகேட். இப்போ பார்த்தீங்கன்னா பிரதான் மந்திரி கௌஷல் விகாஸ் யோஜனா அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசாலே நடத்துகிறாங்க நிறைய இடத்துல. நம்ம பேசிக் கோர்சஸ், அதாவது டிடிபி கோர்சஸாக இருக்கட்டும், அதுக்கு இருக்க ஆன்லைன் கோர்சஸ் பார்த்திங்கன்னா ஃபோட்டோஷாப்பில் இருந்து நம்ம கேட் கேம் வரைக்கும் நடத்துகிறாங்க, ஃப்ரீயாகவே நடத்துகிறாங்க. இந்த மாதிரி கோர்சஸோட சர்டிஃபிகேட் ஏன் வாங்க சொல்கிறேன்னா, சென்ட்ரல் கவர்மெண்ட் லோகோ வித் அவங்களோட ஸ்பெசிஃபிக் யூனிக் சீரியல் நம்பரோட கொடுத்துருப்பாங்க. இது உங்களோட ரெசியூமை பூஸ்டப் பண்ணுறதா இருக்கட்டும், இல்லை இந்த மாதிரி நீங்கள் எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான சாத்தியக்கூறுகளில் உங்களுக்கான வேலை வாய்ப்பை அதிகப்படியாக உறுதிப்படுத்தும். எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் தட்டச்சு வந்து படிக்கிறீங்கன்னா தட்டச்சு மேக்ஸிமம் வந்து கவர்மெண்ட் மட்டும்தாங்க நடத்துது. அதில் நீங்கள் படிக்கும் பட்சத்தில் உங்களுக்கான முன்னுரிமை கண்டிப்பாக அவங்க கொடுப்பாங்க. ஸோ உங்களுக்கான நீங்கள் எம்எஸ் ஆஃபீஸ் முடிச்சிருந்தாலும் சரி, பேசிக் டிடிடிசிபி முடிச்சிருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் கம்ப்யூட்டரில் என்ன படிச்சிருந்தாலும் சரி, இல்லை டைப்ரைட்டிங் முடிச்சிருந்தாலும் சரி, கண்டிப்பாக வைக்கணும். அதற்கான எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் இல்லாத பட்சத்துக்கு கூட நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் ரெடி பண்ணிக்கலாம், தப்பு இல்லை. நீங்கள் யாரையும் ஏமாற்ற போகிறதில்ல. உங்களுக்கு அந்த வேலை தெரியும் பட்சத்தில் எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் ரெடி பண்ணிக்கோங்க. மூளைக்கு மூளைக்கு 30 கடை இருக்குது, மூளைக்கு 30 இண்டஸ்ட்ரி இருக்குது, ஸ்மால் இண்டஸ்ட்ரியிலேருந்து பிக் இண்டஸ்ட்ரி வரைக்கும் இருக்குது. உங்களுக்கான சர்டிஃபிகேட்டையும் ரெசியூமையும் வெயிட் பண்ணக்கூடிய வெயிட்டேஜ் பண்ணிக்கோங்க. இதுதான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் பேசிக்காக சொல்லக்கூடியது ஒன்றே ஒன்று தான், எந்த உங்களோட ஸ்டாம்பு, போஸ்டல் கவர், அதுக்கப்புறம் முக்கியமானது நீங்கள் அப்ளை பண்ணக்கூடிய டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்துலேயுமே செல்ஃப் அட்டஸ்டட். அது வேறு ஒன்றும் இல்லை, உங்களோட சைன் போட்டிருக்கணும். சைன் இல்லாததை அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. முக்கியமாக நீங்கள் சைனை வந்து கிராஸாக பண்ணணும், பேப்பரில் பாதி ஃபோட்டோவில் பாதி இருக்கணும். இந்த மாதிரி பார்த்து பண்ணுங்கள். வேறு இதில் நீங்கள் ஒன்றும் பயப்படக்கூடிய விஷயங்கள் எதுவுமே இல்லைங்க. இடபிள்யூஎஸ் கேண்டிடேட்டாக இருந்தால் உங்களுக்கான இடபிள்யூஎஸ் வருமான வரி சான்றிதழ் கண்டிப்பாக வைத்தே ஆக வேண்டும். இது ஸ்ட்ரெயிட்டாகவே ரிஜெக்ட் பண்ணுவாங்க எப்போனா நீங்கள் வைக்காத பட்சத்தில். உங்களுக்கு தேவைப்பட்டால் சிலபஸ் பார்த்துக்கோங்க. இந்த பிடிஎஃபை நான் உங்களுக்கு டவுன்லோடிங்கை டேரெக்டாக கொடுக்குறேன், வெப்சைட் நம்ம வீடியோ கீழே கொடுக்குறேன், டேரெக்டாக செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது தகவல் தேவைப்பட்டுச்சுன்னா என்னை டேரெக்டாக கமெண்டில் கால் பண்ணுங்கள். என்னால் முடிஞ்ச கிளாரிஃபிகேஷன்ஸை உங்களுக்கு தரேன். சீக்கிரமாக அப்ளை பண்ணுங்கள், ரொம்ப கம்மி காம்படிஷன் தான். சீக்கிரமாக அப்ளை பண்ணுங்கள், உங்களோட ப்ரிப்பரேஷன் போடுங்க. நல்ல ஒரு ரிசல்ட் ஒரு வருஷத்துக்குள்ளே நீங்கள் எதிர்பார்க்கலாம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது Ahaa jobs. Thank you.